வணக்கம். சித்தா மற்றும் ஆயுர்வேதத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த மூலிகை தான் சிறுகண் பீளை. இதை சிறு பீளை, கண் பீளை, பொங்கல் பூன்னு சொல்லுவாங்க. பாஷாண பேதி போன்ற பல பெயர்களை வச்சு அழைக்கிறாங்க. இது நம் உடம்புல ஏற்படுற வயிற்று வலி, தலைவலி தொடங்கி புற்றுநோய் வரைக்கும் வராமல் தடுக்கும் ஆற்றல் கொண்டது. சிறுநீரகம் பற்றி சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளையும் குணமாக்கக்கூடியது இது. இது வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் சமயத்தில் நம்ம காப்பு கட்டுறதுக்கு இந்த பூ, அப்புறமா ஆவாரம் பூ, வேப்பம் இலை இதெல்லாம் தான் நம்ம வச்சு காப்பு கட்டுறதுக்கு பயன்படுத்துவோம். இதோட பயன்களை பற்றி இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். சிறுநீரக கற்கள் பிரச்சனையால் அவஸ்தைப்படுறவங்களுக்கு இது ரொம்பவுமே நல்லது. இது சிறுநீரகத்தில் உருவாகக்கூடிய கற்களை சிறிது சிறிதாக கரைத்து வெளியேற்றக்கூடியது. சிறுநீர் பிரச்சனை காரணமாக அதிக எரிச்சலுடனும் வலியுடனும் வெளியேறும் சிறுநீர் சிறுநீர் பிரச்சனையையும் குணமாக்கும். சிறுநீரக கற்கள் பிரச்சனையால் அவஸ்தைப்படுறவங்க சிறுகண் பீளையுடன் சம அளவு சீரகம் சேர்த்து இரண்டு டம்ளர் நீரில் கொதிக்க வைத்து அது ஒரு டம்ளராக சுருங்க காய்ச்சதும் காய்ச்சினதும் அதை எடுத்து காலையில் மாலையிலன்னு உணவுக்கு முன்பு அருந்தி வர சிறுநீரக கற்கள் கரைந்து வெளியேறும். அதே மாதிரி அதிக இரத்த அழுத்தம் மற்றும் இரத்த சர்க்கரையின் காரணமாக சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய நெஃப்ரான் மற்றும் வடிகட்டி செல்கள் சேதமடைந்து சிறுநீரகம் சுருங்கி செயலிழக்கும் பிரச்சனை ஏற்படும். இதை தடுக்கிற ஆற்றல் இந்த சிறுகண் பீளைக்கு உண்டு. இதில் அதிகமாக இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் அப்புறம் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி பண்புகள் நெஃப்ரான் பாதிப்படைவதை தடுப்பதோடு கழிவுப் பொருட்கள் ஈஸியாக வெளியேறதுக்கும் உதவி செய்யும். அதே மாதிரி சிறுநீரக தொற்று வராமல் தடுக்கும் ஆற்றல் சிறுகண் பீளைக்கு உண்டு. இது சிறந்த ஆன்டி மைக்ரோபயலாக செயல்பட்டு சிறுநீரகத்தில் தொற்றை ஏற்படுத்தும் ஈகோலி பாக்டீரியாவை அழிக்கும். இது சிறந்த சிறுநீர் பெருக்கி அப்படிங்கிறதுனால அதன் வழியாக பாக்டீரியாவை ரொம்ப சுலபமாக வெளியேற்றி மறுபடியும் சிறுநீர் தொற்று ஏற்படாமல் பாதுகாக்கும். அதே மாதிரி டைப் டூ சர்க்கரையால் அவஸ்தைப்படுறவங்களுக்கு இது ரொம்பவும் நல்லது. இதில் இருக்கிற ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி பண்புகள் அதிக சர்க்கரை காரணமாக உடம்புல ஏற்படுற குரானிக் இன்ஃப்ளமேஷன் பிரச்சனையை தடுக்கும். அதோடு ரத்தத்தில் சர்க்கரை அளவு சீராக இருக்கிறதுக்கு உதவி செய்யுது. குடல் சார்ந்த நோய்களை குணமாக்கும் ஆற்றல் சிறுகண் பீளைக்கு உண்டு. இதில் இருக்கிற அதிகப்படியான ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி பண்புகள் குடலின் உட்சுவரில் ஏற்படும் அலர்ஜியை தடுக்கும். குடலில் ஏற்படுற இன்ஃப்ளமேட்ரி பவுல் டிசீஸ் போன்றவற்றால் அவஸ்தைப்படுறவங்க காலையில் வெறும் வயிற்றில் சிறுகண் பீளை சாறுடன் கொஞ்சமாக நீர்மோர் கலந்து குடிச்சிட்டு வர நாளடைவில் நல்ல பலனை அனு பெற முடியும். இந்த ஒரு மூலிகையை சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல இருக்கிற எண்ணற்ற பிரச்சனைகள் தீர்ந்து ஆரோக்கியமாக வாழ முடியும். முக்கியமாக இந்த மூலிகையை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகள்லேருந்தும் ஈஸியாக தப்பிக்கலாம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.